சூளகிரியில் காருக்கு டீசல் நிரப்பிக்கொண்டு பணம் கேட்ட பெட்ரோல் பங்க் ஊழியரை தாக்கிவிட்டு போலீசாருக்கு போக்கு காட்டி தப்பி சென்ற நபரின் சிசிடிவி காட்சிகளால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பெட்ரோல் பங்கில் காருக்கு டீசல் நிரப்பிக்கொண்டு பணம் கொடுக்காமல் சென்றதால் ஊழியர்கள் காரை மறித்து பணத்தை கேட்டதால் காரின் உரிமையாளர் பணத்தை தர மறுத்து ஊழியரை தாக்கிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்துஸ்தான் பெட்ரோலியம் நிலையத்தில் நேற்று இரவு சூளகிரியை சேர்ந்த செவன் ஹில்ஸ் எனும் டிராவல்ஸ் ஏஜென்சியை சேர்ந்த திம்மாராஜ் என்பவர் 4000 ரூபாய்க்கு தனது காருக்கு டீசல் நிரப்பிக்கொண்டு பணம் தராமல் காரை இயக்கி சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பெட்ரோல் நிலைய ஊழியர்கள் காரை வழிமறித்து டீசல் நிரப்பியதற்கு காரின் உரிமையாளரிடம் பணத்தை கேட்டதில் பணத்தை தர மறுத்ததாக கூறப்படுகிறது. பின்னர் கார் உரிமையாளருக்கும் பெட்ரோல் நிலைய ஊழியருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் ஊழியரை அந்த கார் உரிமையாளர் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதன் சம்பவம் சூளகிரி போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. தகவலின் பேரில் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் காருக்கு டீசல் நிரப்பிக்கொண்டு பணத்தை கேட்ட ஊழியரை தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.